நம்மளுடைய எல்லாருடைய அதாவது சைவ சமயத்தை தான் பின்பற்றினார்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. இது வந்து எல்லாளன் சமாதியா இல்லையா? வணக்கம் முறைகளே நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். பாருங்கள், இன்றைக்கு வந்து அனுராதபுரம், அதாவது நம்மளுடைய தமிழ் மன்னன் எல்லாளனை வந்து துட்டகமுனு வந்து வீழ்த்தின இடத்துக்கு வந்திருக்கிறோம். வந்து பௌத்தர்களுக்கு சரியான முக்கியமான இடம். இதுக்குள்ளே வந்து புத்தர்களுடைய, அதாவது புத்தருடைய நிறைய அந்த பொக்கிஷங்கள் வச்சிருக்கிறேன்னு சொல்லலாம், ரெலிக்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது தலதா மாளிகையில் வந்து எப்படி புத்தருடைய பள்ளி இருக்குன்னு சொல்லினோமோ அதை மாதிரி இங்கேயும் புத்தர்களுடைய சில உடற்பாகங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்தூபத்தை வந்து அப்படியே சுற்றி வருவோம். இது வந்து கிட்டத்தட்ட அதாவது எல்லா விழுத்தின துட்டங்கமுனு வந்து கட்டின ஸ்தூபி தான் இது. அவங்க எப்படி இருக்குன்னு இங்கே வந்து ஏதோ காணிக்கை கொடுத்துட்டு மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும் போல இருக்குது. ஏன்னா அங்கே போட்டு கொண்டிருக்கணும். இது அப்படி சுற்றி வர பாருங்க, சரியான பிரம்மாண்டமான ஒரு ஸ்தூபம் உண்டு இது. இதுக்குள்ளே வந்து புத்தருடைய, அதாவது அவருடைய ரிலிக்ஸ் பொக்கிஷங்கள் வச்சுருக்கிறதா சொல்லுது. அதாவது உலகத்திலேயே கூட பொக்கிஷங்கள் வச்சுருக்கிறது இந்த இடத்துல தான் சொன்னது. அது எல்லாரும் எப்போ வீழ்த்தினாரோ அதுக்கு பிறகு இந்த ஸ்தூபத்தை துட்டகாமனு கட்டினது. தேவ நம்பிய திசை வந்து எப்போ புத்த மதத்தை தழுவினாரோ அப்போ தான் இது புதுசாக கட்டப்பட்டதுன்னு சொல்லி இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. ஒருவேளை பழைய தமிழர்களுடைய ஏதாவது கோயிலா இல்லாட்டி வேறு ஏதாவது இதாக இருக்கலாம். ஏனெண்டா தேவநம்பிய திசை வந்து புத்த மதத்தை தழுவுறதுக்கு முன்னால் வந்து அவர் வந்து இந்து சமயம், அதாவது சைவ சமயத்தை தான் பின்பற்றினார்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. ஒருவேளை அந்த கோயில்கள் உள்ள இருக்கலாம்.
யாரால் அழிக்கப்பட்டன்னு தெரியலை. இதுக்கு முன்னாலே இன்னொரு வாசல், அதாவது விகாரைக்கு போகிற இன்னொரு வாசல் இருக்குது. துட்டகாமுனுவால் கட்டப்பட்ட ஒரு பேலஸ் உண்டு. இது ஒரு மாளிகையாக இருந்திருக்கு ஒரு காலத்தில். ஆனால் இப்போ வந்து அழிஞ்சு போய் கிடக்குது.
இந்த அரச மரம்தான் தேவநம்பிய திஸ்ஸ வந்து புத்த மதத்தை தழுவின பிறகு அசோகன் சங்கமித்ரேட்ட கொடுத்து விட்ட ஒரிஜினல், அதாவது புத்தர் ஞானமடைஞ்ச மரத்திலிருந்து ஒரு கிளை தான் இப்பையும் வச்சு பாதுகாத்துட்டு வாரினம். அதுக்கு வந்து நிறைய பூசைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது மக்களால்.
பழம்பெரும் நகரான அனுராதபுரத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது வந்து சரியான முக்கியமான இடம், அதாவது தமிழர்கள் மறந்து போன இடமா இருக்கலாம். நம்மளுடைய எல்லாளனுடைய எரிக்கப்பட்ட இடத்தை தான் பார்க்க போகிறேன். அதாவது எல்லாளன் வந்து துட்டகாமனுட்டேருந்து தோற்கடிக்கப்பட்டு பிறகு எரித்த இடமான அவருடைய அந்த எரித்த இடத்துல வந்து ஒரு சமாதி ஒன்று துட்டகாமனு கட்டினேன்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. அந்த இடத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறேன் இது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து எழுதப்பட்டது. அதாவது எலரா என்று சொல்லி சிங்கள மக்களால் வந்து அவர் அழைக்கப்பட்டார். மற்றது அவர் சரியான எல்லா மக்களுக்கும் ஒரு நியாயமான ஒரு அரசனாக இருந்தார். அதாவது சிங்களமோ இல்லாட்டி வேறு மதத்தினதோ எல்லாருக்கும் நியாயமான ஒரு அரசனாக இருந்தார். அந்த அரசனுக்கு வந்து அவருடைய தோல்வி, அதாவது வயது வந்து அவர் வந்து துட்டகாமனால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு பிறகு அவர் அந்த இடத்துல எரித்து அதுக்கு ஒரு நினைவு சின்னம் ஒன்று கட்டியிருக்கு. அந்த நினைவு சின்னத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஆட்கள் யாருமே இல்லாத ஒரு தனிமையான இடம் அப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கணும். இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற இடம்தான். இது இந்த இடத்துல தான் வந்து நம்மளுடைய எல்லாள மன்னர், சோழ மன்னர் என்று சொல்கிறார். ஆனால் அவற்றை வம்சம் இங்கே தான் இருந்ததுன்னு சொல்லி பல குறிப்புகள் இருக்குது.
அவர் எரிக்கப்பட்ட இடத்துல துட்டகாமுனு கட்டிய நினைவு சின்னம். அதுக்கு பிறகு இதை வந்து துட்டகாமுனுடைய சமாதின்னு சொல்லிடம். ஆனால் அது துட்டகாமனோட சமாதியாக இருக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்டா, துட்டகாமனு சமாதியாக இருந்தால் இந்த சமாதியில் நிறைய பௌத்தர்கள் மற்றது நம்மளுடைய சகோதர இனத்தவர்கள் வந்து வணங்கி இதை ஒரு பெரிய இதாக சொல்லுவினம். ஆனால் இது இப்போ ஆக்கள் யாருமே இல்லாத ஒரு தனிமையான இடத்துல அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த சமாதியை வந்து நாங்கள் எங்களுடைய எல்லாருடைய சமாதி என்று சொல்லலாமா? நீங்கள் அதை வந்து கருத்துப்பட்டியில் வந்து போடுங்க. இது வந்து எல்லாரும் சமாதியாக இல்லையா, அல்லது உங்களுக்கு வரலாற்று ஆராய்ச்சியை செஞ்சு இருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க காணொலியை, நீங்கள் போடுங்க. ஏனெண்டா இங்கே நிறைய கல்வெட்டுகள் அதிலெல்லாம் சிதைக்கடிக்கப்பட்டிருக்குது. போரில் தோற்கடிக்கப்பட்ட, அதாவது சதியால் தோற்கடிக்கப்பட்ட நம்முடைய எல்லாள மன்னருடைய நினைவு சின்னமாக இது. தெரிஞ்சால் நீங்கள் கருத்துப்பட்டியில் போடுங்க. நான் பார்த்த அளவுக்கு வந்து அப்படித்தான் இருக்கும் என்ற நிறைய இதுகள் அழிக்கப்பட்டிருக்கு. அப்படியே இந்த சின்னங்களில் பார்த்தா ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு பாருங்க. யானை, மற்றது அசோகருடைய சிங்கம், மாடு இருக்குது, வேறு வேறு இதுகளெல்லாம் இருக்குது. ஆனால் இதுகள் வந்து அழிக்கப்பட்டிருக்குது வடிவாக, அது கிளியராக இல்லை. பின்னால் வந்த துட்டகாமனுக்கு பிறகு வந்த மன்னர்களால் அழிக்கப்பட்டிருக்கலாம், இல்லாட்டி பிறகு வந்த போர்ச்சுகீசியர் அப்படியான இதுகளால் அழிக்கப்பட்டிருக்கலாம், வடிவாக தெரியாது. ஒருத்தரும் இங்கே இல்லை இந்த இடத்த பார்க்க. அதில் இருந்து சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இதை தக்கின ஸ்தூபான்னு சொல்லி எழுதியிருக்கணும். துட்டகாமனு மற்ற தேவநம்பிய திசை அவர்கள் கட்டிய விகாரைகள், சங்கமித்திர கொண்டு அந்த அதாவது போதி மரம் அதெல்லாம் காட்டினான். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் எல்லாளன், அதாவது தமிழ் மன்னன் எல்லாளனுக்கு வந்து நினைவு சின்னமாக துட்டகாமனு கட்டினன்னு சொல்லப்படுகிற இந்த நினைவு சின்னத்துக்கு முன்னால் வந்து நான் நிறைவு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்தில் போடுங்க, இது உண்மையாக வந்து அதாவது எங்களுடைய எல்லாருடைய நினைவு சின்னமான்னு சொல்லி இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Paris Tamilan. நன்றி, வணக்கம். இதுதான் வந்து புத்த மதத்தை தழுவிய தேவநம்பிய திசை கட்டின பழமை வாய்ந்த விகாரை. இப்படி இருக்குன்னு பாருங்க.